ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 11 முதல் 15 வசனங்கள். யோவான் 1 யோவான் 5:11 முதல் 15. தியான வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பிந்திய பகுதி. பரிசுத்த மத்தேயு 6:10. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களிலே ஜெபத்திற்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை, பதில் கிடைக்கவில்லை என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கிறவர்களாக இருக்கிறோம். எத்தனை காலமாக ஜெபித்து வருகிறேன் என்று சொல்லி நாம் நொந்து கொள்ளுகிறோம். நம்மையே நொந்து கொள்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஜெபத்தை குறித்து ஆண்டவர் குறிப்பிடுகின்ற பொழுது அங்கே தம்முடைய சீடர்கள் அவரிடத்திலே வந்து, ஆண்டவரே, எங்களுக்கு நீங்கள் ஜெபிப்பதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார்கள். ஜெபிக்க தெரியாதவர்களாக இருக்கிற அவர்கள் ஆண்டவரிடத்திலே கற்றுக்கொள்ளும்படியாக வருகிறார்கள். அந்த ஜெபத்தை நாம் ஒவ்வொரு ஆராதனைகளிலேயும், காலை மாலை ஆராதனைகளிலேயும் நாம் ஒவ்வொரு முறை நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். கர்த்தருடைய ஜெபம் என்று சொல்லி அதற்கு பெயர் கொடுத்திருக்கிறோம். அது கர்த்தருடைய ஜெபம் அல்ல, கர்த்தர் கற்றுக் கொடுத்த ஜெபம். அந்த ஜெபத்திலே ஒருவேளை நாம் யோசிப்போம் என்றால் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற காரியம் என்ன? தேவ சித்தம் செய்யப்பட வேண்டும். பரலோகத்தில் தேவ சித்தம் செய்யப்படுவது போல பூ உலகத்தில் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையிலே அவருடைய சித்தம் செய்து அவருடைய சித்தத்தின்படி நான் எனக்கு தேவையானவைகளை அவரிடத்தில் கேட்கின்ற பொழுது அவர் செவி கொடுக்கிறவராக, எனக்கு பதிலளிக்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் இங்கே ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஜெபம் தேவனுடைய புயத்தை அசைக்கிறது. ஆனால் அவருடைய புயத்தை திசை திருப்ப அதனால் கூடாது. தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றும்படி ஒருவன் அவருடைய புயத்தை பலவந்தம் செய்ய முடியாது. கர்த்தருடைய ஜெபம் என்று பொதுவாக நாம் அழைக்கின்ற இந்த ஜெபத்தில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் அதுதான். உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஜெபத்தை தன்னுடைய வாழ்க்கையிலே கடைப்பிடித்தார். இவ்வகையான ஜெபத்தை தான் அவர் பயிற்சித்தார் என்று சொல்லி பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஜெபத்தை தான் அவர் ஏறெடுத்தார். உம்முடைய சித்தமாக கடவுது என்று தான் சொன்னார். இதன் மூலமாகவே அவரால் கல்வாரியில் வெற்றி சிறக்க முடிந்தது. அருமையான தேவப்பிள்ளையே, ஜெபத்தின் மெய்யான உள்நோக்கம் தேவன் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதை அவரை நாம் செய்விப்பதல்ல. மாறாக நம்முடைய ஜீவியங்களில் அவர் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நாம் கண்டறிவதே ஜெபமாகும். அநேகர் தேவ சித்தத்தை நாடி தேடுவதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த நோக்கங்களுக்கேற்ப, சொந்த தேவைகளுக்கேற்ப தேவனை செயல்படக்கூடிய ஒரு கருவியாக அவரை நாடுகிறபடினாலே அவர்களுடைய ஜெப வாழ்க்கையானது ஒரே சீராக தொடர்ந்து செய்யப்படாததும் அவர்களை ஏமாற்றமடைய செய்வதுமான ஒன்றாக அமைந்து விடுகிறது. இது அவருடைய மன அமைதியை குலைத்து அவர்களை முற்றிலும் சோர்வடைய பண்ணுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜெபத்தின் நோக்கம் நம்முடைய சித்தத்தை தேவன் நிறைவேற்றும்படி செய்வதல்ல. அவருடைய சித்தம் செய்ய நாம் மனமுவந்தவர்களாக இருக்கும் அந்த இடத்திற்கு நம்மை கொண்டு வருவதாகும். ஜெபம் என்பது தேவனுடைய சித்தத்தை நம்முடைய சித்தத்திற்கு ஏற்ற விதத்தில் வடிவமைப்பதல்ல. நம்முடைய ஜெபம் தேவனுடைய நோக்கத்தை மாற்ற இயலவே முடியாது. மெய்யான ஜெபம் என்பது தேவன் தமது உன்னதமான நோக்கத்தின்படி நமக்கு செய்ய மனம் உவந்திருப்பவைகளை நீங்களும் நானும் பற்றி பிடித்து கொண்டு அவருடைய சித்தத்திற்கு நம்மை சமர்ப்பிப்பதாகும். பெரும்பாலான வேளைகளிலே நாம் ஜெபத்தில் தேவனிடம் வருகின்ற பொழுது நம்முடைய திட்டங்களின் விவரங்கள் அடங்கிய ஒரு பட்டியலை வைத்திருக்கிறோம். ஆனால் ஜெபம் என்பது ஒப்பு கொடுத்தலாகும். தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்தலும் அந்த சித்தத்தை நிறைவேற்றி முடிக்க அதோடு இணைந்து செயலாற்றுதலும் ஆகும். நீங்கள் தண்ணீரில் உள்ள ஒரு படகிலிருந்து கொண்டு உங்கள் கரத்தில் உள்ள நீண்ட கயிற்றின் மறுமுனையில் உள்ள உலோக கொக்கியானது கரையில் உள்ள ஒரு கம்பத்தில் பிணைந்து நிற்கத்தக்கதாக அதனிடத்திற்கு அதை வேகமாய் வீசி எறிந்துவிட்டு கயிற்றை முழு பலத்தோடும் இழுத்தால் கரையை நீங்கள் உங்கள் பக்கமாக இழுக்கிறீர்களா அல்லது கரைக்கு நேராக உங்களையே இழுத்து கொண்டு செல்லுகிறீர்களா? ஆம், யோசித்து பாருங்கள். ஜெபம் என்பது நம்முடைய சித்தத்திற்கு தேவனை இழுப்பது அல்ல, மாறாக தேவனுடைய சித்தத்திற்கு ஏற்றாற் போல நம்மை அவருடைய சித்தத்திற்கு அர்ப்பணித்து அவர் எங்கு செல்லுகிறாரோ, அவர் எப்படி வழி நடத்துகிறாரோ அந்த வழியிலே, அந்த பாதையிலே என்னை இணைத்துக் கொள்வது. ஊசியிலே நூலை கோர்த்து தைக்கின்றதான வேளையிலே அந்த ஊசி எந்த வழியில் செல்லுகிறதோ அந்த வழியில்தான் அந்த நூலானது செல்லும். நூலுக்கு உகந்த ஒரு வழியில் அல்ல, ஊசிக்கு உகந்த ஒரு வழியிலே செல்வது. ஆண்டவர் ஊசியாக நம்மை வழிநடத்துகின்ற பொழுது, நம்முடைய தேவைகளை அவர் சந்திக்கின்ற பொழுது, அவரோடு இணைக்கப்பட்ட நூலாக மாத்திரமே நாம் இருக்க வேண்டும். உண்மையாகவே ஆண்டவருடைய அன்பினால் ஆட்கொள்ளப்பட்டு மனம் திரும்பின பிள்ளைகளுக்கு தேவனுடைய சித்தம்தான் முக்கியமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமானது, அதுதான் முதன்மையானதுமாய் இருக்க வேண்டும். ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எந்த பிரச்சனையில் இருந்தாலும், எந்த ஒரு தேவையில் இருந்தாலும் தேவ சித்தம் மட்டுமே அவை அனைத்திற்கும் தீர்வாக அந்த நபருக்கு நிகழக்கூடிய மிக சிறந்த காரியமாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு மிக சிறந்ததை மட்டுமே செய்கிறார். அநேகர் சொல்லுவதைப் போல தவறாக சொல்லுகின்ற அந்த கூற்றின்படி மிக சிறந்ததிலும் சற்று தாழ்வானதை, சற்று குறைவானதை கூட தேவன் நம்மேல் பலவந்தமாய் சுமத்துவதில்லை. எனவே நம்முடைய ஜெபத்திற்கான பதில் எதுவாக இருப்பினும் அதை நன்றியுடனும் ஸ்தோத்திரத்துடனும் ஏற்றுக்கொள்ள மனமுடைய ஒரு பிள்ளைகளாக நீங்களும் நானும் காணப்பட வேண்டும். தேவன் ஒருவேளை பதிலளிக்கலாம் அல்லது பதிலளிக்காமல் சிறிது காலம் மௌனமாக இருக்கலாம். ஒரு சமயம் ஒரு குழந்தை தன்னுடைய பிறந்த நாள் அன்று தனக்கு சாதகமான நல்லதொரு தட்பவெட்ப சூழ்நிலை இருக்க வேண்டும் என்று தேவனிடத்திலே கேட்டாள். ஆனால் அன்று மழை பெய்தது. யாரோ ஒருவர் அவளிடம் வந்து, தேவன் உன்னுடைய ஜெபத்துக்கு பதிலளிக்கவில்லையே என்று கூறிய போது அவள் என்ன சொன்னாள் தெரியுமா? அவர் எப்போதும் போலவே இப்போதும் எனக்கு பதிலளித்தார், ஆனால் இந்த முறை அவர் இல்லை என்று பதிலளித்து விட்டார் என்று கூறினாள். தேவனுடைய சித்தத்திற்கு ஒரு சிறு பிள்ளையைப் போல இணங்கி ஒப்பு கொடுப்பது எவ்வளவு மேன்மையானது. அவர் என்ன செய்தாலும் அது நம்முடைய நன்மைக்காகவே செய்கிறார். நாம் முடிவில் இயேசுவை போல மாறுபடியாகவே செய்கிறார். நாம் பணம் சம்பந்தமாக செழித்தோங்க வேண்டும் என ஜெபித்தால் தேவன் அப்படி செய்வாரா? ஆம், அந்த செழிப்பானது முடிவில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கொப்பாய் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும் என்றால் மட்டுமே அவர் அவ்விதம் செய்வார். தேவன் நமக்கு அருளுகிற பணம் சம்பந்தப்பட்ட ஆசீர்வாதம் அவரை விட்டு நம்மை தூரமாக கொண்டு சென்று விடும் என்றால், தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிற விதத்தில் நம்மை ஆசீர்வதியாமல் இருப்பதை தெரிந்து கொள்வதே அவர் நம்மை குறித்து கொண்டுள்ள அவருடைய தெய்வீக சித்தமாயிருக்கும். எனவே அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம் ஜெபிக்கும் போது நம்முடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதை அல்ல, அவருடைய சித்தம் மட்டுமே நிறைவேற வேண்டும் என்பதையே வலியுறுத்த வேண்டும்.
தேவ பிள்ளைகள் பலர் தாங்கள் கருத்தாக ஜெபித்த பின்னரும் கூட தங்களுக்கு பதில் கிடைக்காத சந்தர்ப்பங்களில் அல்லது தாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறாக பதில் கிடைக்கின்ற பொழுது அவர்கள் தைரியத்தை இழந்து விடுகிறார்கள். அவர்கள் தேவன் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவரிடம் கூறி தங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றத்தக்கதாக தேவனுடைய கரத்தை திசை திருப்ப முயற்சி செய்கின்ற வகையிலே ஜெபத்தை உபயோகித்தலாகிய தவற்றை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை வேதனைப்படுத்தக்கூடிய ஒன்றை தேவன் நமக்கு நிச்சயமாக தரவே மாட்டார். ஆனால் நாம் அவரை தொடர்ந்து கட்டாயப்படுத்தி கொண்டே இருந்தால் அவர் அதை நமக்கு கொடுக்கக்கூடும். அதன் பிறகு நம்முடைய சொந்த ஜெபங்களினால் உண்டாகும் பின்விளைவுகளினால் நாம் தான் பாதிப்புக்குள்ளாக வேண்டியதாகும். அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார், அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார் என்று நாம் வாசிக்கிறோம். தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று தேவனை கட்டாயப்படுத்திய இஸ்ரவேலருக்கு தங்கள் மேல் எப்படிப்பட்டதான ஒரு சாபத்தை வருவித்துக் கொண்டார்கள் பாருங்கள். ராஜாவாகிய சவுல் தொடர்ந்து தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து அவரோடு தனக்கு இருந்த ஐக்கியத்தை இழந்து போனான். அவனுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லை. அவனுக்காக பரிந்து பேசும்படி சாமுவேல் மேற்கொண்ட முயற்சியும் கூட தேவனுடைய சித்தமாக இருக்கவில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்கள் கேட்டுக்கொண்ட பிரகாரமாக ராஜாவை கொடுத்தார். அது ஆண்டவருடைய நேரடியான திட்டம் அல்ல. அது அவர்கள் வருந்தி கேட்டுக்கொண்டதினாலே கிடைத்த ஒரு காரியம். தேவனுடைய சித்தத்திற்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் எப்போது எவ்விதம் பதிலளிக்கப்படும் என்பது குறித்து கூட தேவனுடைய சித்தம் பூரணமானதாக இருக்கிறது. தான் ராஜாவாவது தேவனுடைய சித்தம் என்பதை தாவீது அறிந்திருந்தான். ஆனால் ராஜாவாகிய சவுலின் மரணத்துக்கு பின்பாக அவனுக்கு அதற்கான வாசல் திறக்கப்பட்டிருந்தாலும் ராஜ்யத்தை உடனடியாக கைப்பற்றிக் கொள்ளும்படி அவன் முயற்சி செய்யவில்லை. பெரும்பாலான வேளைகளிலே நம்மை அழுத்துகிற தேவையின் நிமித்தம் அல்லது நம்முடைய பொறுமையின்மை நிமித்தம் தேவ சித்தத்தை விட நம்முடைய சொந்த சித்தமே நமக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிவிடுகிறது. நாம் விரும்புகிற விதத்தில், நாம் எதிர்பார்க்கிற சமயத்தில் நம்முடைய ஜெபம் பதிலளிக்கப்பட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். அநேக சந்தர்ப்பங்களில் நம்முடைய சித்தத்தை தேவன் செய்யாமல் இருப்பதுதான் நம்முடைய அதைரியத்திற்கு காரணமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் தேவனுடைய தயவையும் அவருடைய ஞானத்தையும் அவருடைய உயர் அதிகாரத்தையும் சந்தேகிப்பதினால் மனம் தளர்ந்து போகிறோம். தானியேல், அனனியா, மீஷாவேல், அசரியா ஆகியோர் தங்களுடைய ஜீவனை முக்கியமானதாக கருதவில்லை. தேவனுடைய சித்தத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். தேவ சித்தம் செய்வதே முக்கியமானதாக கருதினார்கள். விசுவாசிகளின் பட்டியலிலே எபிரேய நிருபத்திலே பார்க்கின்ற பொழுது சிலர் விடுதலையாக்கப்பட்டார்கள், சிலர் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் எல்லாரும் அவற்றை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவை அனைத்திலும் தேவனுடைய சர்வாதிகாரமுள்ள மேன்மையான சித்தமே அவருடைய ராஜ்யத்தின் முன்னேற்றத்திற்காக நிறைவேற்றப்பட்டு கொண்டிருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நம்முடைய வாஞ்சைகள் எப்பொழுதும் தேவனுடைய சித்தத்திற்கு ஒத்ததாக இருக்கும்படியாக நாம் நம்முடைய சித்தத்தை அவருடைய சித்தத்திற்கு அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். கர்த்தாவே, நீர் எங்களுடைய சித்தத்தை அது உம்முடைய திருவுள சித்தமாக இருப்பது போலவே நிறைவேற்றத்தக்கதாக நான் உம்முடைய திருவுள சித்தத்தையே என்னுடைய சித்தமாக கொண்டு நிறைவேற்ற எனக்கு பலன் தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.